Sivaganga மாவட்டம் திருப்புவனத்தில் ஒரு காவலர் அடித்து கொல்லப்பட்டிருக்கிறார்.
ஒரு உயிரை காப்பாத்துற காக்கி சட்டைய ஒரு உயிரவே மப்டியில ஓட்டு அடிச்சு எடுத்திருக்கிறாங்க சார்.
சார், இவனை என்ன பண்ண சார்?
செருப்ப கழட்டி நான் அடிக்கிறேன்.
இருங்க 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 சார், ஜனங்க ரொம்ப ஆர்வமா இருக்காங்க. அவங்க கிட்ட ஒப்படைச்சோம்னா படிக்கலையே பொலி போட்டுருவாங்க.
அப்ப இது காவல் நிலைய மரணம் தான், போலீசார் அடித்து தான் அந்த கொலை நடந்திருக்குன்னு. அப்ப இது வந்து மர்டர் தான்.
இதுதான் போலீஸ் அடியா? அடமலை மாதிரி சட்ட சட்ட சட்டன்னு விழுகுது.
அவர்கள் மீது கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவர்கள் வந்து தண்டனைக்கு உள்ளாக்கப்படணும்.
என்ன இப்படி அராஜகம் பண்றாங்க? மயங்கி விழுந்தவளை மட்டும் தூக்கி உள்ள போடுவாங்க பார்த்தா உனக்காக குரல் கொடுத்தவனே கும்மி எடுக்கிறாங்க. ஒரு பக்கம் பார்த்தா அடுத்த நம்மளால தூக்கி உள்ள போடுவாங்க. சீக்கிரம் ஒரு முடிவு பண்ணுங்க.
இதுல தமிழ்நாடு அரசு எடுத்து வரக்கூடிய அந்த நடவடிக்கைகள்.
இங்க ஜஸ்டிஸ் எப்படி கிடைக்கும் தெரியுமா? ஒரு வீட்டு மனை பட்டா, ஒரு ஜாப், ஒரு சொசைட்டியில் ஒரு எலக்ட்ரீஷியன் ஜாப் அப்படிங்கிறது நவீனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது அஜித்குமார் அவர்களுடைய சகோதரருக்கு மாதம் 30,000 ரூபாய் சம்பளம். அது இல்லாமல் சாரி, இது தெரியாமல் நடந்துருச்சு, இது நடந்திருக்க கூடாது அப்படின்னு சொல்கிற ஒரு மன்னிப்பு.
ஏய், இதெல்லாம் ஒரு காரணம். யாராவது மொட்டை அடிச்சுட்டு வந்தா அவன் தலையில தபையெல்லாம் வாசிப்பீங்க.
திருமாவளவன் குறிப்பிடுறாரு. ஸோ ஏடிஎம் கேட்சியா டிஎம் கேட்சியான்னு இல்லைன்னு சொல்லி ஒரு முட்டு கொடுக்குறாரு. அண்ணன் வந்து என்னன்னா, எல்லாம் டிஎம் கேட்சியா சொல்லிடுவாங்களோ, காவல்துறை உள்துறை முதலமைச்சர்னு வந்துருவாங்களோன்னு. அவர் டக்குனு ஏடிஎம் கேட்சி இப்படி தான் டிஎம் கேட்சி நானே பார்த்துறேன்னு சொல்லி சொல்றாரு.
அண்ணன் திருமாவளவன் அவர்கள் உட்பட கொஞ்சம் பேர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க, நானே முதலமைச்சராக வந்தாலும் இங்கே அதிமுக திமுகன்னு எந்த ஒரு கட்சி ஆண்டாலும் போலீஸ் இப்படித்தான் இருக்காங்க அப்படிங்கிறத யாராலையும் மாற்ற முடியாது அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கார்.
அதெல்லாம் நாங்க கவலையே படுறது இல்லைங்க. ஓட்டு வாங்கணுமா, சட்டசபைக்கு போகணுமா, சட்டையை கிழிச்சுமா, பேட்டா வாங்கணுமா, பெட்ஷீட் வாங்கணுமா, அப்படியே போயிட்டே இருப்பாங்க.
திருமாவளவன் என்ன சொல்றாரு, நீங்க என்ன சொல்றீங்க? நீங்க பார்த்து உங்க மனசு ஏடிஎம் கட்சியில் அப்படிதான் இருக்கும், டிஎம். ஏங்க 5 வருஷம் ஆட்சியில் உட்காந்துருப்பீங்க, 24 பேர் சாவாங்க, நீங்க என்ன ஏடிஎம் கட்சி தான் பேசிட்டு இருப்பீங்க.
உன்னை இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி யாரா சொல்லி கொடுக்குறா?
என் மூளை
மூளை என்ன முதுகுலயே வச்சிருக்க?
திருமாவளவன் உள்ளிட்டவர்கள் சொல்றதே நாங்கெல்லாம் கூட்டணியில இருக்கிறதுனால தான் ஒரு இந்த நீதி வந்து விரைவாகுது, இதன் மீதான நடவடிக்கைகள் இப்படி இருக்கு, இல்லைன்னா இதுவே இதா இருக்கும், தாமதமா இருக்கும். இல்ல ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற அந்த அரசியல்வாதிகள் எப்படி அதை கையாளுறாங்கன்றதுல இது ஓகேன்ற.
சாத்தான்குளம் பெனிக்ஸ் வழக்கில் தீர்ப்பு வந்துருச்சா?
தீர்ப்பு இன்னும் வரல.
4.5 வருஷமா யார் ஆட்சியில் இருக்கா? அப்ப நான் கேட்கிறேன், 5 மாசத்துல அண்ணா பல்கலைக்கழக வாழை மனை வழக்கு வந்து முடிவுக்கு வந்துருச்சுன்னா அதுக்கு நான் காரணம்.
இங்க விசாரணை சிபிஐயோடது இல்ல.
அதான் சொல்ல வரேன், நான் காரணம். நீங்க வச்சுக்கோங்க, உங்களுக்கு வந்து உங்களுடைய அஜெண்டா நிறைவேற்றி என்ன
லாஜிக் கேட்கிறேன் சார். ஒரு வருஷம் ஏடிஎம்கே பீரியட் இருந்துச்சுல்ல சார்?
ஆமாங்க, உங்க இங்க பாருங்க, உங்களுக்கு அஜித் குமார் கொல்லப்பட்டதுக்கு அதிமுக காரணம் சொல்லிக்கங்க. கண்கூடா நடந்த விஷயத்துக்கு கூட நீங்க அதிமுக முட்டு கொடுக்க ட்ரை பண்ணுவீங்க, திமுக விட்டு கொடுக்க ட்ரை பண்ணுவீங்கன்னா எனக்கு ஒண்ணும் பிரச்சனை இல்லைங்க.
இல்ல சார், மறுதளிச்சுட்டு பார்க்கணும்ல.
பாக்குறவங்க யாரும் பைத்தியக்காரங்க கிடையாது.
கரெக்ட், எஸ் எஸ்.
உங்களுக்கு புரியுங்களா? நீங்க எவ்வளவு நாள் முட்டு கொடுத்துக்குங்க.
எங்க என்ன சார்?
இந்த 4 வருஷத்துல 24 மரணங்கள், அதுக்கு பதில் சொல்லுங்க.
எஸ், எஸ்.
2 மாசத்துக்கு ஒரு மரணம், அதுக்கு பதில் சொல்லுங்க.
ஜெயராஜ் பென்னிக்ஸ் மரணம் போது ஒரு வாரத்துக்கு தமிழ்நாடே கொந்தளிச்சு அதன் பிறகு நடவடிக்கைகளாச்சு.
இல்ல இல்ல நான் இல்ல, அதெல்லாம் கிடையாது.
கைதே 10 நாளைக்கு நடக்கல, இங்க ரெண்டாவது நாள் நடக்குது.
நீங்க புரிஞ்சுக்கங்க, அதுல புரிஞ்சுக்குங்க.
அப்ப அந்த ஒப்பீடு தானே கேட்க வேண்டியதா இருக்கு.
அந்த நீங்க கேட்டுக்குங்க, அதிமுக குரூர் ஆட்சி, திமுக சூப்பர் ஆட்சி வச்சுக்கோங்க.
இல்ல சார், அங்க அதிமுக
எனக்கு என்னங்க கேட்டுச்சு? ஏங்க நீங்க யாருன்னு அவங்களுக்கு தெரியுங்க.
ஆமா, எஸ் எஸ்,
பாக்குற அத்தனை பேருக்குமே தெரியுங்க. நீங்க எவ்வளவு ட்ரை பண்ணுங்க, ஒருத்தர் கூட நம்ப மாட்டாங்க. அவ்வளவுதான்.
இல்ல
உங்களுக்கு என்னன்னா, கண்ணு முன்னாடி வீடியோ ஆதாரத்தோட சிக்கன ஒரு பிரச்சனைக்கு கூட நீங்க அதிமுக என்ன செஞ்சாங்கன்னா உட்காருவீங்க, உட்கார்ந்துக்கங்க, கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க.
இல்ல, எஸ் எஸ் எஸ்,
உங்களுக்கு வந்து ஒரு டிமாண்ட் இருக்கும், கமிட்மெண்ட் இருக்கும், எனக்கு தெரியாது, எனக்கு கிடையாது, அவ்வளவுதான்.
C C C C
நான் கேட்கிறேன், நீங்க 4 வருஷம் முன்னாடி நீதிமன்றம் என்ன சொல்லிச்சுன்னு, நான் 2 நாள் முன்னாடி நீதிமன்றம் என்ன சொல்லிச்சுன்னு கேட்கிறேன். உங்களுக்கு எவ்வளவு பதறது பாருங்க. என்ன சொல்லிச்சு? தமிழகர் சூப்பரா ஒத்துழைப்பு கொடுன்னு சொல்லிச்சா? கொலை வழக்குல கூட இப்படி இருக்காதுங்க அப்படின்னு சொல்லிச்சு. நான் என் லைஃப்ல முதல் முறையா நான் உங்களுடைய திறமையை நான் பாராட்டுறேன்.
medias
நான் வந்து பகிரங்கமா ஆனர்ல பாராட்டுறேன். அஜித் குமார் மரணத்தை பத்தி டாபிக்கே போகாம நீங்க பென்னிக்ஸ் ஜெயராஜ் கோயில நிக்கிறீங்க பாத்தீங்களா, அது வந்து உங்களுடைய விசுவாசத்தை நான் வந்து பாராட்டுறேன், உங்களுடைய திறமையை நான் மெச்சுறேன்.
இல்ல சார், நம்ம அதை பத்தி பேசணும்னா அதை நம்ம
எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் இப்பதான் ஆஹா பரவாயில்லையே தம்பி பியூட்டிஃபுல் அங்க கொண்டு போய் நம்மளும் 10 நிமிஷம் அதை பத்தி பேசிட்டு இருக்கோமே நினைச்சிட்டு ஐ அப்ரிஷியேட், இல்ல I appreciate you.
இல்ல சார், அது ஒப்பீட்டுக்கு அது வந்தனால அது
நீங்க வந்து பாராட்டுக்குரியவர். கட்சியுடைய பிரச்சனை நான் அது வந்து அதான் ஏன் அப்படி கடுமையாக முன்னெடுத்தா உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நான் உங்களுக்கு சொன்னதுதான்.
ஏன்னா அப்ப எதிர்கட்சிகள் இதை கடுமையா முன்னெடுத்திருந்தாங்க.
போன முறை வந்து ஜெல்லாச்சு, பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. போன எதிர்கட்சிகளுக்கு வந்து எப்படிலாம் ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க, போன ஊடகங்கள்லாம் வந்து அப்படி மக்கள் நடிகர்கள்லாம் எவ்வளவு பேர் யாரும் பேச மாட்டேன்றீங்க, ஒரு நடிகர் ஆளக்கணும்.
10 நாள் 15 நாள் ஊடகங்களும் சாதாரண மக்களும் கொந்தளிச்சு கேள்வி எழுப்பி செய்ய வச்ச நடவடிக்கைகள் இப்ப அதெல்லாம் இல்லாமலே நடக்குதுங்கும் போது
ஆமா ஆமா, அவ்வளோ பியூட்டிஃபுல். அதுதான் அந்த மெடலை ரைட்லேயே ஒன்று குத்திக்கங்க, லெஃப்ட்ல ஒன்று குத்திக்கங்க. நீங்க என்னெல்லாம் முத்திரை குத்த விரும்புறீங்களோ அது முதல்ல உங்க கையில இருக்குன்னு தெரிஞ்சுங்க. எனக்கு அது பிரச்சனை இல்லை.
இல்ல சார், முத்திரை குத்த விரும்பல
ஆனா உங்களால அஜித் குமாருடைய மரணத்தை பத்தி பேச முடியல. பியூட்டிஃபுல்லா இருக்குது. நான் தான் திமுக ஆட்சி சிறப்பாக செயல்படுகிறது இன்னைக்கும் சொல்ல அதிமுக ஆட்சி வச்சுக்கங்க.
இல்ல சார், இதற்கு முன்பு அந்த 23ல இல்ல, இன்னைக்கு இப்பதான்
நீங்க ஏங்க உங்களுடைய மன ஆறுதலை நீங்க எவ்வளவு வேணுமோ பண்ணிக்கங்க, எனக்கு அதுல பிரச்சனையே கிடையாது.
இல்ல சார், இல்ல சார், இது திமுக அரசுல நடந்த
நீங்க எல்லாம் யாருன்னு எனக்கு தெரியுங்க. மணிப்பூருக்கு பிரதமர் போனாரா, பெஹல்காமுக்கு பிரதமர் போனாருன்னு கேட்டுட்டு இருப்பீங்க. கள்ளக்குறிச்சிக்கு முதலமைச்சர் போனாருன்னு கேட்க மாட்டீங்க.
இல்ல சார், விக்னேஷ் படுகொலையில கூட இப்படி நடக்கல.
புரியுதுங்களா? நீங்க கேட்க மாட்டீங்க. நீங்க அதான் எல்லார் படுகொலையும் நீங்க வச்சுக்கோங்க.
stalin மீது அந்த விமர்சனத்தை வைக்கலாம் சார். இதற்கு முன்பு அந்த 20 22 கொலைகளுக்கும் அது நடக்கல,
23 படுகொலை உங்களுக்கு டாபிக் கிடையாது.
நடக்கல, இந்த விஷயம் நடக்கல, இப்ப நடந்திருக்கு
பேசுறீங்களா? அப்ப கூட பாருங்க, அதாவது அந்த I appreciate you again இந்த விசுவாசம் என்னை சிலிர்க்க வைக்கிறது.
சார்.
அதாவது.